தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாழை இலை போட்டுங்க சாப்பிடும்போது இலையினுடைய நுனி இடது பக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்வது எந்த அளவுக்கு சாத்தியம்? ஏன் அந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, வாழை இலையினுடைய நுனி இடது பக்கமாக இருக்கும்போது இந்த பகுதி பெரும்பகுதி நம்ம அகண்டு இருக்குங்க. அந்த அகண்டு இருக்கிற நிலைகள்ன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அந்த அரியல், பொரியல், கூட்டு, பாயாசம் இது போன்ற விஷயங்கள்லாம் நமக்கு கைக்கு எட்டும் தூரத்தில், அதாவது இப்படி எடுக்கிறதுக்கும் இப்படி எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. அதனால் இந்த பெரும்பகுதியில் நம்ம இலை இருக்கும்போதுங்க அந்த இடத்துல நிறைய பொருட்கள் வச்சு சாப்பிட்லாங்க. உண்பதற்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கிற நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. உணவினும் போது மிக குறைந்த அளவு உபயோகிக்கும் பொருட்களை அதிகம் வந்து இலையினுடைய நுனிப்பகுதியில் வைக்கணுங்க. அந்த கருவேப்பிலை, நம்ம சாட் போட்டு தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் அந்த பகுதியில் வச்சுக்கலாங்க. உப்பு அந்த மாதிரி பொருட்களை அந்த பகுதியில் வச்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பொருட்களை நம்ம வைத்து சாப்பிடும்போது சாப்பாட்டு பொருட்கள் இலையினுடைய அன்ற பக்கம் வைத்து சாப்பிட்றது நல்லதுங்க. இதுக்கு ஒரு கதை என்ன சொல்லுவாங்களாமா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விருந்து மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா கெட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி மடிக்கணுங்க, நல்லத்துக்கு இப்படி மடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இது இந்த பழக்கம் ஏன் வந்ததுன்னா, நீங்கள் இப்படி ஒரு இதுவும் எடுத்துக்கலாங்க. இப்படி ஏன் மடிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம முன்பக்கமாக மடித்தா கெட்டதுங்களான்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம சாப்பிட்ருக்கும் போது நமக்கு முன்னாடி உட்காந்து சாப்பிட்றாங்க இல்லையா, அப்போ நம்ம அந்த சாப்பிட்ட ஒரு ரசம் பொருள் அந்த மாதிரி இலையை இப்படி மடிக்கும் போது அந்த எச்சில் போய் அவங்க மேலே விழுங்கலாமா. அதுக்காண்டி இப்படி மடிக்க வேண்டாம், அது நம்ம பக்கம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இந்த பக்கம் மடிக்க சொன்னதுக்கு அதுவும் ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு காரணங்கள் எடுத்துக்கலாங்க. அதுக்காண்டி சொல்லப்பட்டது தான் இந்த விஷயமே ஒழிய அந்த பக்கம் மடித்தா கெட்டது, இந்த பக்கம் மடித்தா நல்லது அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இதுதான் அதனுடைய முழு விளக்கம். ஒரு வாழை இலையில் நீங்கள் சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியம் பெறும். அந்த ஈட்டு நம்ம சோறு குழம்பு ஊற்றி சாப்பிடும் போதுங்க அந்த ஒரு வாழை இலையினுடைய வாசமும் நமக்கு கிடைக்கும். அதனுடைய இருக்கிற மருத்துவ குணங்கள்ன்றதும் நமக்கு கிடைக்குங்க. இந்த வாழை இலை சாப்பிட்டால் என்ன பலன்கள் அப்படின்றதோ அந்த மாதிரி வெள்ளி தட்டில் சாப்பிடும்போது அதீத பலன்களும் அந்த வீட்டில் தரித்திர நிலை இல்லாமல் வாழும் ஒரு அமைப்புகளும் இதை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த அமைப்பு நமக்கு வசதியாக இருக்கிறவங்க தட்டு மாற்றி சாப்பிட்லாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. வெள்ளி தட்டில் சாப்பிட்லாங்க, வசதியாக இருக்கிறவங்க பண்ணிக்கலாங்க. வசதி இல்லாதவங்க காசு சேர்த்து போட்டு வாங்குங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், தொந்தரவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா வெள்ளித்தட்டில் சாப்பிட்றதுக்கு உண்டான முயற்சி பண்ணுங்கள். ஸோ நல்லா இருக்குங்க. எதுக்காண்டியே நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த செலவு நம்ம உடல் ஆரோக்கிய மேனிகளை காக்கிறதுக்கும் உடல் ஆரோக்கியம் பெறத்துக்கும் ஒரு அமைப்பு இருக்குதான்னா இது செஞ்சுக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. இல்லாதவங்க எங்களுக்கு தோட்டம் இருக்குதுங்க, நான் வாழையில சாப்பிட்றேன்னா ரொம்ப நல்லதுங்க, அதுவும் பண்ணிக்கலாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.